நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என் தேவனா கர்த்தர் சொல்றாரு. மூணு அஞ்சுல நோயின்னு டிவியில பாக்குறேன், சேனல்ல பாக்குறேன். நாலு ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாலு ஐந்து நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வேதனைப்படுகிறான் வாதையினால். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வேதனைப்படுகிறான் வாதையினால். காரணம், நான் கடவுள், அவனுக்கு விரோதமாக நான் காத்து நின்று கொண்டிருக்கிறேன். உக்ரைன் மீது போர் தொடுத்தாரு, சொன்னார், கேட்கல. உலகத்தின் அதிபதி அதிகாரத்தோடு, உலகத்தின் அதிபதி சாத்தானின் அதிகாரத்தோடு போர் தொடுக்கிறாரு. கடவுள் என் தேவ கர்த்தர் கடவுள் அவனுக்கு அவருக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதான் தற்போது அந்த வாதம் கொடுக்கப்பட்டது. மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியே தெரிஞ்சது. தற்போது விளாடிமிர் புட்டின் எப்படி இருக்கிறார், அவர் கொடுக்கப்பட்ட வாதம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து என் தேவநாயக கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய தீர்க்கதரிசனங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று என்னிடம் என் தேவநாயக கர்த்தர் கடவுளுடைய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
Rakanda kutame toba diba kutu makara.